சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
सरस्वती नाम्न्याः पवरिणी नक्षत्रे मेषरासौ जातस्याः सककुटुम्बानां श्रीमहागणपतये नमः। पादारविन्दयोः स्तोत्रारम्भपूजितामद्य करिष्ये। ॐ विनायकाय नमः। ॐ विघ्नराजाय नमः। ॐ धूमासुराय नमः। ॐ गणेश्वराय नमः। ॐ स्कन्दाग्रजाय नमः। ॐ अव्याय नमः। ॐ भूताय नमः। ॐ दक्षाय नमः। ॐ अदक्षाय नमः। ॐ गं गणपतये नमः। ॐ एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्ती प्रचोदयात्। ॐ गं गणपतये नमः।
டிரைவர், கொஞ்சம் வேகமா போப்பா, சீக்கிரமா போ. இந்த தடவையும் இந்த ஆளு மிஸ் பண்ணிட்டேன். எல்லாம் உங்களால தான் Tamil. உங்களோட பேசிக்கிட்டே அந்த ஆளு மிஸ் பண்ணிட்டேன்.
யார் மேடம்?
My God, யாரா? அவன்தான் என் புருஷன். நான் உங்ககிட்ட எத்தனை தடவை கேட்டிருக்கேன் Tamil, எனக்கு ஒரு ரிவால்வர் வாங்கி கொடுங்கன்னு. இந்நேரம் ரிவால்வர் என் கையில இருந்தா அந்த ஆளு இங்கேயே சுட்டு கொன்னு இருப்பேன்.
உங்க கோபமும் வேகமும் தெரிஞ்சதால தான் நான் ரிவால்வர் வாங்கி தரல.
இந்த வண்டி நம்பரை நான் அடிக்கடி நோட் பண்ணிருக்கனே. கரெக்ட்.
ஹலோ, என்ன மேடம்?
வைத்தி சார், நான் தான் பேசுறேன்.
சொல்லுங்க மேடம்.
நான் ஒரு வண்டியோட நம்பர் தரேன், நீங்க நோட் பண்ணிக்கங்க.
ஆ ஆ சொல்லுங்க மேடம்.
TN 10 5666. நீங்க உடனே RTO ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி இந்த வண்டி யாருதுன்னு ட்ரேஸ் அவுட் பண்ணுங்க.
சரிங்க madam.
Okay, quick fast.
Madam,
நீங்க எதுவுமே பேசாதீங்க, வண்டியில ஏறுங்க.
மேடம், நீங்கள் சந்தேகப்பட்டது சரிதான். உங்கள் ஹஸ்பண்ட் வந்த காரு காஞ்சனாவோட காரு தான். அது மட்டும் இல்லை, காரை ஓட்டிட்டு வந்த டிரைவர் கூட காஞ்சனா கம்பெனி டிரைவர் தான். நான் டீட்டெயிலாக விசாரிச்சிட்டேன்.
எல்லாம் எனக்கு தெரியும் வைத்தி. அவ எல்லாம் செய்வா. என்ன பழி வாங்கறதுக்காக என் புருஷனுக்கு ஜோடி சேர்த்து விடுறாளா? அவ கூட இந்த ஆளும் சேர்ந்துகிட்டு கூத்தடிக்கிறானா? அவன் ஒரு கூமுட்டை, சுய புத்தியே கிடையாது. அவளை நல்லா உதைக்கணும். ஏன் கையால தான் சாவேன்னு அடம் பிடிக்கிறா. நான் என்ன செய்யறது? ஆமா, இந்த Tamil எங்க? வரட்டும், பேசிக்கிறேன். ச்சே.
மேடம், நான் வேணா தேடி பார்த்து போய் கூப்பிட்டு வந்துட்டுமா? இதை வந்துடுறேன் மேடம்.
மாப்பிள்ளை, நீங்க போய் சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்க. நம்ம போய் ஒருத்தரை பார்த்து நன்றி சொல்லணும். அவர் மனசு வச்சதுனால தான் இன்னைக்கு நீங்க வெளியே வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க, அவரை போய் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
மாமா, நீங்க ஒருத்தர் தான் பர்வதத்துக்கும் எனக்கும் எப்பவும் ஆறுதலா துணையா இருக்கீங்க. முறைக்காக மாமான்னு கூப்பிட்டாலும் நான் மனசுல உள்ள அப்பான்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். மரியாதையும் மீறி நீங்க எங்க மேல பாசத்தை காட்டுறீங்க. அதுக்கு நான் நன்றி சொல்லியே ஆகணும். நீங்க ஜேபியை பார்த்து நன்றி சொல்ல கூப்பிடுறீங்களே, நான் வரல மாமா.
என்ன மாப்பிள்ளை, நமக்கு உதவி செஞ்சவங்களுக்கு நாம மரியாதை பண்ண வேண்டாமா?
உண்மை என்னன்னு உங்களுக்கு தெரியுமாமா? நான் தான் அவரை அடித்தேன். பழைய வாழ்க்கைக்கு போக மாட்டேன்னு பர்வதத்துக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை மீறி அடிதடியில் இறங்கினேன். ஆனால் நான் அவரை அடிக்கலன்னு அவர் சொன்னப்பவும் நீங்க எல்லாரும் எனக்காக பேசினப்பவும் உண்மைக்கு எதிராக நான் வாயை மூடிட்டு இருந்ததுக்கு காரணம் பர்வதத்தை தனியா எந்தவித ஆதரவும் இல்லாமல் விட்டுட்டு போயிடுவோங்கிற வருத்தத்தில் தான். அமர் பேரில் ட்ரஸ்ட்டு ஆரம்பிக்கணும்னு என் சொத்தெல்லாம் வித்தப்போ பர்வதம் அவ பேரில் இருந்த சொத்துக்களையும் கொடுத்துட்டா. அதுக்கப்புறம் அவளுக்குன்னு எதுவுமே இல்லாமல் நிராதரவாக இருக்கிற வருத்தத்தில் தான் நான் வெளில வர்றதுக்கு ஒத்துக்கிட்டேன். மற்றபடி ஜேபியை நான் அடிக்கலைங்கிறது போய்.
ஆமாங்க, ஆனா உங்களால பாதிக்கப்பட்ட அவரே உங்களை காப்பாத்தணும்னு நினைச்சாரே, எவ்வளோ பெரிய விஷயம். அவருக்கு எவ்வளோ பெரிய மனசு இருக்கணும். அந்த நல்ல மனசுக்கு நாம நன்றி சொல்ல வேண்டாமா?
இல்லை பர்வதம், அந்த ஜேபியை மறுபடியும் பார்த்தா கோவம் தான் வரும். மரியாவுக்கு நான் பண்ண துரோகத்துக்காக இன்னைக்கு வரைக்கும் அந்த பாவத்தை கழுவுறதுக்காக முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் நான் என்னைக்குமே மரியா முதுகுல குத்தணும்னு நினைக்கல மாமா. ஆனால் அந்த ஜேபி கூட இருந்தே குழி பறிக்கிறான், நம்பிக்கை துரோகம் பண்றான். அதை என்னால் மன்னிக்கவும் முடியாது, அதை மறந்துட்டு நன்றி சொல்லவும் முடியாது. அவன் தயவால நான் வெளில வந்ததுக்கு காரணம் பர்வதத்துக்காகத்தான். நான் வரல மாமா, என்னை மன்னிச்சிருங்க, நான் வரல.
சரி மாப்பிள்ளை, உங்க இஷ்டம். நீங்க சொல்ற காரணம் உங்க தரப்புல நியாயமா இருக்கலாம். ஆனா நானும் பர்வதம் நேரில் போய் பார்த்தப்போ அந்த ஆளுக்கு ஏற்பட்ட பாதிப்பையும் மறந்து நமக்கு உதவி செஞ்சிருக்காரு. அதை நாம மறக்கக்கூடாது. சரி, நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. நாங்க போய் நன்றி சொல்லிட்டு வர்றோம்.
அதை நான் தடுக்கல மாமா, போயிட்டு வாங்க.
வா பர்வதம்.
போயிட்டு வரேங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஆ வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்கம்மா.
குடுமா.
சார், நீங்க செஞ்ச உதவி சாதாரணமானது இல்ல. நீங்க என் புருஷனை மட்டும் காப்பாத்தல, இனிமே முடிஞ்சு போயிடுமோன்னு நினைச்ச என் வாழ்க்கையும் சேர்த்து காப்பாத்திருக்கீங்க. இந்த நன்றியை நான் எப்பவும் மறக்க மாட்டேன். இந்தாங்க வாங்கிக்கங்க.
எதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
ஒருவேளை அப்பு மறுபடியும் இந்த தண்டனைக்கு பிறகு பழைய சூழ்நிலைக்கு மாறிடுவாரோன்னு பயந்துகிட்டு இருந்தோம். ஆனா அதை நீங்க மாத்திட்டீங்க தம்பி.
சார் முதல்ல உட்காருங்க உட்காருங்க சார், நீங்களும் உட்காருங்கம்மா. நீங்க இந்த மாதிரி மரியாதையெல்லாம் பண்ணி அதுக்கு ஒரு விலை கொடுத்துறாதீங்க. எதுக்காகவும் நான் இதை செய்யல. நானும் ஒரு தங்கச்சியோட பிறந்தவன் தான். இவங்க அன்னைக்கு இருந்த மனநிலையை பார்த்தேன், உதவணும்னு தோணுச்சு. தயவு செஞ்சு இதெல்லாம் எடுத்துட்டு போயிருங்க.
உங்க சகோதரி கொடுக்குற மாதிரி நினைச்சுக்கோங்களேன்.
வேணாம்மா, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. சரி அதை விடுங்க. அப்போ இப்போ எப்படி இருக்காரு?
ம், நல்லா இருக்காரு.
அவரும் உங்களை நேரில் பார்த்து நன்றி சொல்ல வரேன் தான் இருந்தார். நாங்கள் தான் நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நாங்கள் போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு வந்தோம்.
அவர் என்னை பார்க்க வரமாட்டாரு. அவருக்கு என் மேல கோவம். அந்த கோவத்தோட வேகம் அன்னைக்கு அவர் என்னை அடிச்சப்பவே தெரிஞ்சுது. அவர் என்னை பத்தி தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா கூடிய சீக்கிரமே நான் யாரு எப்படிப்பட்டவங்கிறத பத்தி அவர் தெரிஞ்சுக்குவாரு.
சரிங்க தம்பி, அப்போ நாங்கள் போயிட்டு வர்றோம்.
ஆ வாங்க வாங்கம்மா.
வரோங்க.
வாமா போகலாம்.
நீங்க பணம் வாங்கிட்டு தான் அப்புவுக்கு ஹெல்ப் பண்ணதா வெளியில பேசிக்கிறாங்க, தெரியுமா?
எஸ்,
இந்த எஸ்ஸுக்கு என்ன அர்த்தம்? வெளியில பேசிக்கிறது உண்மைதான் எடுத்துக்கணுமா?
யூகங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. நான் பணம் வாங்கினேன்னு சொன்னா அதை நீங்க நம்பித்தான் ஆகணும்.
Come on JP, stop it. நீங்க அந்த மாதிரி ஆள் இல்லைங்கிறது எனக்கு நல்லா தெரியும். எதுக்காக நீங்க அவருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சீங்க?
நான் ஒன்றும் ஹெல்ப் பண்ணலையே, நான் உண்மையைத்தான் சொன்னேன். அப்பு என்ன அடிக்கல,
இதை என்ன நம்ப சொல்றீங்களா? ஏன் ஜேபி இப்படி பொய் சொல்றீங்க? அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல அடிபட்டு கிடந்தப்போ நான் வந்து அப்பு தான் இதுக்கெல்லாம் காரணம்னு சொன்னப்போவே மறுத்து பேசிருக்கலாம்ல. அன்னைக்கு எதுவுமே பேசல நீங்க. என்ன சொல்லி அடிச்சாங்கிற வரைக்கும் கிளியரா பேசுனீங்க. இன்ஃபேக்ட் நீங்க அன்னைக்கு நல்ல கான்சியஸ்ல இருந்தீங்க. அன்னைக்கு அப்படி பேசினவர் இன்னைக்கு அப்படியே பிளேட்டை மாத்தி பேசுறீங்கன்னா அப்ப நடுவுல ஏதோ நடந்திருக்குன்னு தானே அர்த்தம்.
நான் குணமாய் வந்திருக்கேன், அவ்வளோதான். வேற எதுவும் நடக்கல.
வேற ஒன்னும் நடந்திருக்கு. அது என்ன நான் சொல்லட்டுமா? எங்க அப்பா உங்களை பார்க்க வந்திருப்பாரு, கூடவே அந்த பொம்பளை, அதான் அந்த அப்புவோட பொண்டாட்டியும் வந்திருப்பா. அவளுக்கு கண்ணு கசக்கி நிக்கிறதுக்கு சொல்லி தரவே வேண்டாம், அழுதழுதே காரியத்தை சாதிச்சிருவா. நீங்க ரொம்ப பெருந்தன்மையான மனுஷனா, அதான் இப்படிலாம். கரெக்டா?
கற்பனை பண்றது அவங்கவுங்க இஷ்டம், அதை நான் சென்சார் பண்ண முடியாது.
நல்லா நழுவுறீங்க. பாப்போம் எத்தனை நாளைக்கு இப்படின்னு. நீங்க எப்படி இருக்கலாம், ஆனா உண்மை எப்படியே இருக்காது. என்னைக்காவது வெளியில வந்து தான் ஆகும். அன்னைக்கு உங்களை பேசிக்கிறேன்.
அப்ப அது வரைக்கும் பேச மாட்டீங்களா?
நோ நோ, ஏன் பேசாம? உங்க மேல எனக்கு என்ன வெறுப்பு? நீங்க நல்லவர் தானே, அதனால தான் ரவுடிங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்றீங்க. பட் இந்த விஷயத்துல நல்லவரா இருக்கிறது எனக்கு பிடிக்கல.
இதை பாருங்க, நான் எது செஞ்சாலும் அதை நல்லதுன்னு நீங்க ஒத்துக்க மாட்டீங்க.
உங்ககிட்ட பேச முடியுமா?
சார்.
வாயா, என்ன பெரிய வீரவசனமெல்லாம் பேசுன, இப்படி கோட்டை விட்டியா? அப்புவையும் மரியாவையும் பழி வாங்குறதுக்கு நமக்கு கிடைச்ச நல்ல சந்தர்ப்பத்தை இப்படி மிஸ் பண்ணிட்டேயா. சரி, அப்பு நீ எதுக்காக காப்பாத்தின?
சார், என்ன அடிச்சது அப்பு தான் நான் எப்பவுமே உறுதியா சொல்லலையே சார். எனக்கே அது யாருன்னு சரியா தெரியல. நான் சரியா தெரியாம எதையாவது சொல்லிட்டு நாளைக்கு அது தப்பாயிருச்சுன்னா டிபார்ட்மெண்ட்ல பேர் கேட்டுருமே சார். அப்புறம் நாம உண்மையை சொன்னா கூட ஒரு பயம் நம்ப மாட்டோம். அதனால தான் நானே இந்த தடவை உண்மையை சொல்லிட்டேன். கவலைப்படாதீங்க சார். அவங்க ரெண்டு பேரையும் பழி வாங்கக்கூடிய இன்னொரு சந்தர்ப்பம் நமக்கு நிச்சயமா அமையும். அப்படி ஒரு வேளை அமையலைன்னா அந்த சந்தர்ப்பத்தை நானே உருவாக்குறேன்.
நீ சொல்றதும் சரிதான், நான் தான் கொஞ்சம் அவசரப்பட்டேன்.
நான் எப்பவுமே நிதானமாக தான் சார் இருப்பேன். உங்களுக்கு விசுவாசமாகவும் இருப்பேன். என்னை நம்புங்க சார். நீங்க நினைச்சதை நான் செஞ்சு காட்டுறேன்.
நம்புறேன்யா, உன்னை நான் நம்புறேன்.
Thank you sir.
ஆ.
ஏங்க, அவன் வரதுக்கு முன்னாடி என்னமோ கிழிச்சிடுறேன் தெச்சிடுறேன் தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திடுறேன்னு உரிமைக்கிட்டு இருந்தீங்க. அவன் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிட்டு போறான், நீங்க பாட்டு கம்முன்னு தலை தலையை ஆட்டிட்டு உட்காந்துருக்கீங்க.
யோ, என்னையும் உன்ன மாதிரி நினச்சிட்டியா? யோ, நான் அவனை நம்பின மாதிரி சொன்னேனே ஒழிய உண்மையிலே அவனை நம்பலை. நான் அவனை நம்பிட்டதா அவன் நம்பிட்டு போகிறான். நீ என்ன பண்ணுற, அவனை இனிமேல் நீ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற. உனக்கு தெரியாமல் அவன் எதுக்கும் போகக்கூடாது. இதை சொல்கிறதுக்காகத்தான் உன்னை இங்கே கூப்பிட்டு உட்கார வச்சுருக்கேன். இல்லைன்னா உன்னை நான் இந்த ஆஃபீஸ்க்குள்ளே நுழைய விடுவேனா? போய் அவனை ஃபாலோ பண்ணி எனக்கு சரியான தகவலை கொடு.
எனக்கு இது தேவைதான்.
ம், சரி, அப்படியா? சரி, நான் வாங்க வாங்க வாங்க.
May I come in? வாங்க.
சாரி, நான் உங்ககிட்ட அப்புறம் பேசுறேன். வாங்க உட்காருங்க. கோயில் டூர் எப்படி இருந்தது?
எல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இவங்க என் ஃப்ரெண்டோட wife.
Oh, nice to meet you.
N friend ஸ்டேட்ஸில் நாசாவில் work பண்ணிகிட்டு இருக்கான்.
ஆஹா.
பூர்வீகம் தமிழ்நாடு தான், ஆனால் இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு வந்ததில்லை.
ஆ.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம். தமிழ்நாட்டில் எல்லாத்தையும் சுற்றி பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்கன்னு ஃபோனில் சொன்னான். என்னால் மறுக்க முடியல, அதான் கூட்டிகிட்டு வந்தேன்.
ஓஹோ.
இவங்க என் தங்கச்சி முறை, ஒய்ஃபோட நாத்தனார். இவங்கள பற்றி ஒரு விஷயம் சொல்லித்தான் ஆகணும். ஹோட்டலில் தங்கும்போது ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக ரூம் போடலான்னு நான் சொன்னேன். அவங்க தான் இதில் எந்த பிரச்சனையும் இல்லை, ஒரே ரூமில் தங்கிக்கலான்னு சொன்னாங்க.
அந்த அளவுக்கு கட்டுப்பாடு இல்லைன்னா அப்புறம் மனுஷனா பிறந்து என்ன பிரயோஜனம்? Am I correct?
100% correct. கட்டுப்பாடு இருக்கிறவன் தான் மனுஷன், இல்லனா மிருகங்களா எல்லாம் இருப்போம். மனசுக்குள்ள கட்டுப்பாடு வந்ததுக்கு அப்புறம் இந்த சொசைட்டி வச்சிருக்கிற கட்டுப்பாடெல்லாம் தேவையில்லையே.
அப்புறம் நீங்கள் கார் கொடுத்து ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப thanks.
Show, என்ன?
இல்லை, இவங்க உங்களுக்கு நேரில் thanks சொல்லணும்னு ஆசைப்பட்டாங்க, அதான் கூட்டிகிட்டு வந்தேன்.
ரொம்ப thanks madam.
No formalities.
அப்புறம் நீங்கள் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க, உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறோம். நான் கிளம்புறோம்.
சரி, டைம் கிடைக்கும்போது வீட்டுக்கு சாப்பிட வரணும்.
கண்டிப்பாக. ஓகே, பாய்.
வாங்க.
ம்.
பாய்.
பாய்.
வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். உட்காருங்க. என்னமோ சொல்லுவீங்களே, நான் கோவப்படுறேன், ஆத்திரப்படுறேன், அனாவசியமா காஞ்சனாவோட சண்டை போடுறேன்னு. இப்ப பாத்தீங்களா என்ன நடந்தது? நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு. என் புருஷனுக்கு வண்டி அனுப்புனது காஞ்சனா தான். என் புருஷனோட ஒருத்தி வந்திருந்தாளே, அவளை அறிமுகப்படுத்தினதும் காஞ்சனா தான்.
நீங்க பேசுறதுல அர்த்தமே இல்லை மேடம்.
என்னைக்குதான் நான் பேசி நீங்க சரியா இருக்குன்னு ஒத்துக்கிட்டீங்க? எனக்கு காஞ்சனாவை பத்தி நல்லா தெரியும். நான் எங்க அண்ணனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ண முயற்சி பண்ணேன்ல, அத மனசுல வச்சுக்கிட்டு என் புருஷனோட இன்னொருத்திய சேர்த்து வைக்க முயற்சி பண்றா.
என்ன மேடம் நீங்க? அவங்க ரெண்டு பேரையும் ஒன்னா வச்சு கோயில்ல ஒரு தடவை பார்த்தோம், அதுக்கப்புறம் ரெஸ்டாரண்ட்ல ஒரு தடவை பார்த்தோம். இதை வச்சு அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டின்னு முடிவு எடுத்துட்டீங்களா? நாம பார்த்த அதே நேரத்துல உங்க புருஷன் நம்ம ரெண்டு பேரை பார்த்து தப்பா நினைச்சிருந்தா ஒத்துப்பீங்களா? நாம எப்படி பழகுறோம்னு நம்ம ரெண்டு பேருக்கு தானே தெரியும்.
நோ, என்ன பத்தி என் புருஷனுக்கு நல்லா தெரியும். என்ன மீறி யாரும் என்ன நெருங்க முடியாதுன்னு, அதுக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன்னு சுரேஷ்க்கு நல்லாவே தெரியும். ஆனா அவர் அப்படி இல்ல. அவருக்கு சுய புத்தியே கிடையாது. காஞ்சனாவுக்கு ஏதோ மரியாதை கொடுக்கணுங்கிற நினைப்புல முட்டாள்தனமா அவ சொல்றபடியெல்லாம் ஆடுறாரு.
ஆமாம் மேடம், அதனால தானே டிரைவர்கிட்ட கார் கொடுத்து அமிச்சாங்க.
யோ, நீ வேற ஏன் அவங்கள கிளறி விடுற?
அவங்கள கிளறி விடுறதுக்கு அவங்க என்ன தயிர் சாதமா?
உன் புத்தி உன்னை விட்டு போகுமா?
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
சுமாரியா மேடம், என்ன இருந்தாலும் உங்க புருஷனை நீங்க சந்தேகப்படுறது தப்பு மேடம்.
அவர் தனியா வந்திருந்தா நான் சந்தேகப்பட்டிருக்க மாட்டேன். நீங்க ஆயிரம் தான் சொல்லுங்க, நான் பேசாம இருந்தாலும் காஞ்சனா தான் ஏன் வழிக்கு வர்றா. இந்த பிரச்சனை முடியணும்னா எங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் தான் இருக்கணும்.
கவலையே படாதீங்க, சீக்கிரமே அது நடக்கும்.
என்னையா மேடம் இருக்க மாட்டாங்க சொல்றியா?
யோ, ரெண்டு பேருக்கு சண்டை வந்தா யாராவது ஒருத்தர் தானே ஜெயிக்க முடியும். இப்ப மேடத்துக்கும் காஞ்சனாவுக்கும் நடக்க போற தகராறுல யாராவது ஒருத்தர் தானே ஜெயிக்க முடியும். அதான் நான் சொன்னேன். நீ ஏன் தப்பு அடிச்சு தவுலும் அடிக்கிற?
நான் எதுக்கே அடிக்கணும்? என்கிட்ட தப்பும் கிடையாது தவளும் கிடையாது.
நீ தான் ஏன் தப்பு? உன்னை நான் அடிக்கிறேன் பார். முதல்ல தப்பும் தவறுமா மேடத்திட்ட போட்டு கொடுக்கறல, அதை முதல்ல நிறுத்து.
இல்லை சார், உங்கள் வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ கூட ஒருத்தனை அனுப்பியிருக்கேன், எப்போ வேணாலும் வருவான். அட்ரஸ் மட்டும் கிடச்சிருச்சுன்னா 10 நிமிஷத்தில் அவளை தூக்கிடுவேன். என்னடா போன காரியம் என்னாச்சு?
அந்த வாணி வீட்டு அட்ரஸ் கிடைச்சாச்சு தல.
வாணி வீட்டு அட்ரஸ் சரி, அவன் நம்ம தேடுற வாணி தானா?
ஆமாம் தல, அவங்க தான். அந்த தெருவில் இருக்கிற எல்லார்கிட்டையும் விசாரிச்சுட்டேன். நம்ம அடைச்சி வச்சிருக்கோமே சிவமணி, அவனுடைய கண்ணு தெரியாத பொண்டாட்டி தான் அவ. அவங்க கூட ஒரு மாமியார் இருக்காங்க தல. இதுதான் அட்ரஸ்.
சரியான தகவல் சொல்லனா என்ன ஆகும் தெரியும்ல?
தெரிஞ்சனால தான் அங்கங்கே 4 பேர்கிட்ட சரியாக கேட்டு தெரிஞ்சிட்டு வந்தேன் தல.
வாங்கடா போலாம்.
வாணி, கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஆ
ஏற்கனவே குங்கும அர்ச்சனைக்காக நான் பணத்தை கட்டியிருக்கேன். உன்னை அழைச்சின்னு போலான்னு பார்த்தா உனக்கு வர முடியாத நிலைமையா போயிடுத்து. சரி, நீ பத்திரமா இரு, தாப்பா போட்டுக்கோ. நான் போயிட்டு வரட்டா?
சரி கல்யாணி, நீ கிளம்பு. விளக்கு வச்ச நேரத்துல எதுக்கு கதவை சாத்திக்கிட்டு? நான் மெதுவா சாத்திக்கிறேன், நீ போ.
நான் வந்துடுறேன்.
ஆ.